இப்போ வந்து இப்போ சில குழந்தைகளை கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு பண்ணணும், சாணி தெளிச்செல்லாம் என்னத்துக்கு போடணும்? அஃப்கோர்ஸ் இப்போ ஃப்ளாட் இருக்கிறதுனால தரை இதுவாக இருக்கு, பட் சாணி தெளிச்சாதானா, கோலம் போட்டாதானா, ஸ்டிக்கர்ல தான் இருக்கு, ஒட்டிட்டா என்ன கேட்பாங்க. There is a difference. இப்போ அந்த நாள்ல வந்து தரை வந்து இந்த மாதிரி டைல்ஸோ மொசைக்கு அந்த சிமெண்ட்டே ரொம்ப இருக்காது. வெளியே எஸ்பெஷலி வாசல்ல பார்த்தீங்கன்னா மண் தரை தான் இருக்கும்.
ஆமா.
மாடி வீடுகளே இருந்தா கூட முன்னாடி வந்து வீட்டு வாசல்ங்கிறது மண் தரை. ஸோ மண்ணுங்கிறச்சு அந்த புழுதி வரும். அப்போ வந்து நீங்க இந்த சாணியை போட்டு ஜலத்துல தெளிக்கும் போது அந்த அந்த ட்ரை இதெல்லாம் அமுங்கி போயிடும். அண்ட் வந்து சாணிங்கிறது வந்து ஃபுல்லா வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், டிஸ்இன்ஃபெக்டன்ட்டும்பாங்க. அந்த மாதிரி அந்த ஜெர்ம்ஸ் எல்லாத்தையும் வந்து அது கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதனால என்ன, அந்த மண்ணு தரையிலேருந்து வீட்டுக்குள்ள வந்து பூச்சி புழுக்கள்லாம் வராம இருக்கும். ஸோ அந்த அதுலேருந்து காற்று பட்டு நமக்கு வரும்போது அந்த சுவாசம் நம்மளுக்கு வந்து என்ன ஆகும், நமக்கும் வந்து அது ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஹெல்த் விஷயமா தான். அதே போல வந்து அரிசி மாவை தான் கோலம் போடுவாங்க.
ஆமா.
இப்போ வந்து அந்த மொக்கு மாவை தான் ரொம்ப யூஸ் பண்றாங்க.
ம்.
ஏன் அரிசி மாவு? ஏன்னா அந்த மண்ணு தரையில இந்த மாதிரி எறும்பு இதெல்லாம் போகும், அதுக்கு அந்த தீனி தெரியாமையே அன்னதானம் அதெல்லாம் நடக்குது, அத்தனை ஜீவனுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த விஷயம் நம்மளுக்கு அந்த தாத்பரியம் புரியாததுனால இப்போ என்ன பண்ணிடுறாங்க, டைமும் இல்லைங்கிறதுனால இப்போ ஃப்ளாட்டுக்கு முன்னாடி சின்ன இடம் தான், ஒரு 5 நிமிஷம் கூட ஆக போறது இல்லை, துணி துணியில தொடச்சிட்டு நம்ம வந்து ஒரு அரிசிமா கோலம் போடுறதுக்கு இப்பவும் கண்ணுக்கு தெரியாத ஏதாவது இருக்கும், எடுத்துட்டு போகும். ஸோ ஒட்டிடுறாங்க.
இப்பதான் ஸ்டிக்கர் ஒட்டிர்றாங்களே.
அதாவது இப்போ எப்படின்னா, இப்போ நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி தான் நம்மளா சாப்பிட்றதுக்கும் ஒருத்தர் சொல்லி பண்றதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான். அதே போல ஸ்டிக்கர்னா அதுதான், அதுல வந்து உங்களுக்கு அது யாருக்கும் அது ஹெல்ப்பாக போறது இல்லை.
ஆமா.
கொஞ்ச நாள் அது அப்படியே அந்த கம் இதுவானதுக்கு அப்புறம் பிஞ்சு பிஞ்சு வந்துட போகுது. ஸோ அது இப்போ நம்ம தினம் தினம் நம்ம வந்து குளிக்கிறோமா இல்லையா? எதுக்கு? தினம் தினம் சுத்தம் பண்ணிக்கணும் தானே.
சுத்தமா இருக்கணும்னு.
அப்போ வாசல் சுத்தல் வேண்டாமா? பட் வாசம் வந்து சுத்தமா இருந்தாதான் லக்ஷ்மி வருவா. நீ உழைக்கிறது எதுக்கு, ஓடுறது எதுக்கு? உனக்கு லக்ஷ்மி வரணும்னு தானே.
பணத்துக்காக.
அப்ப லக்ஷ்மி வரணும்னா முதல்ல வாசலை சுத்தம் பண்ணு, அங்க அழகா ஒரு விளக்கு ஏத்து, அந்த கோலத்துல 2 குங்குமம் வை, மங்களகரம் அதுதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை புரிதல் இல்லாததுனால என்ன ஆகும், பாதி பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாததுனால why to do that, I don't believe, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்துடுது. அது இங்கிலீஷ் படிப்பு வந்து என்னன்னா நம்மளுக்கு வந்து நாலேஜ் விருத்தி பண்றதை விட அவங்களுடைய நிறைய விஷயங்களை என்ன பண்ணிட்டாங்க வந்து இங்கிலீஷ்காரங்க வந்து நம்மளுடைய விஷயங்களை வந்து திரிச்சு திரிச்சு பிரிச்சு பிரிச்சு அவங்க போட்டுட்டதுனால நம்ம என்னன்னா அதையும் பிலீவ் பண்ணிட்டோம்.
அழிச்சிட்டு இருக்காங்க.